நான் அந்த பொண்ணும் அருகிலே படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டன் டாய்ட்டு உத்து பார்த்துட்டு போறதுக்கு முன்னாடி சார் அவ ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவுல குழந்தையை போட்டுக்கலாம் சார் குழந்தைய போட்டாங்க சரின்னு சொல்லி நீட்டு வர்த்தன சார் அந்த பொண்ணும் ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் இந்த திட்டம் நடுவுல போட்டுறாங்க நடுவுல போட்டாங்க நான் ஹீரோயி பைனாக்குலரை பார்க்கறேன் என் எனக்கு பேரா போட்ட பைன்குலர் பண் அவங்க படுத்துருக்கு அவங்க தூங்குது இல்லை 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 இல்லைண்ணே அவனை நான் பார்த்துக்குறேங்க ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் ஒரு நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 ஒரு இதுக்கு ஸ்வேடாக்கு அது கடவுளோட வரம் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி மாலாவும் அவங்களும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுலையும் எல்லாமே வரணும் ஒரு தமிழ் கூட நினைக்கும்போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன் இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டன்ட் டாக்டராக இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படி போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறாரு எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு இருக்கேன் என் டுரத்தில் வாசன் ஹவுஸ் போகணும் வாசன் ஹவுஸ் போயிடுச்சுட்டாங்க வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்து சென்னு சொல்லி மைக்கிளை கூப்பிடுவோம்னா மைக்கிள் வந்து ஒரு பெட்டி எடுத்து வந்தான் என்னடா ஏறா ஏறா ஏறு ஏறி ஏறி ஆகியான் அது ஒன்று இன்னும் பெட்டியில் இருக்கவனால திறந்து காமிச்சா உள்ளே ஒரு பொம்மன் ஏரியன் நாய் என்ன என்னையான்னு கேட்டேன் அதான் சார் இது அம்மா அம்மா ஐன் கோன்னில் நடிச்சு மாதிரி ஜி சிச்சு மடியில் உட்காந்து அந்த நாய் சல்மான் கான் தூக்கி வளர்த்த நாய் அப்படியா உட்காரி உக்காரியா அண்டு போனோம் தூக்கிட்டு போய்ட்டே இருக்கும் அப்போ அவருக்கு அப்புறம் போனோன்னே திருப்பி ஃபோன் வருது சாசன் நீங்கள் வரையில் அந்த ஆர்டிஸ்ட்டை கூட்டுவாங்கன்னு இந்த ஆர்டிஸ்ட்டை காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு அவர் கூப்பிட்டு வாங்கண்ணு நாங்கள் சொல்கிறிய அப்படின்னு சொல்லி அப்போ ஜிபே கிடையாது ஒன்று ஒரு பண் பின்னாக்கம் கிடையாது அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோன்னே அவர் அங்கே வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டான் அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு கேள்வி இப்படி திரும்பி பார்த்தோன்னே அண்ணங்க காக்கா ராசு நான் வர்றாரு வராரு குழச்சிருச்சு உடனே அப்படின்னா அவர் டென்ஷன் ஆகிட்டார் ஏன்னா கூட்டு போகிற வண்டியில் நீ ஏத்துறீங்க என்னடா எனக்கு கத்துறாரு ஐயா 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 வாங்க எட்டு மணி ஆச்சு வாங்காம போடாமையான் கிஞ்சிறேன் இல்லை ஏறமாட்டேன்ட்டோன்னு என்னை திரும்பினோன்னே நீ இந்த வண்டியில் வரக்கூடாது நீ தான் ஸ்டாண்டர்ட் நீ தானே ப்ரோக்ராம் பண்ண வரக்கூடாது நான் கிஞ்சிறேன் என்னை நீ போனேன்னு ஆட்டோ என்ன என்னை வாங்கினேன் வாங்கினேண்ணே நான் சொன்னேன் முன்னாடி உட்காந்துருக்கேன் வரவே விடாதுனா கார் கதை மூட்டர் நான் சொன்னேன் இந்த அம்பாசரில் காக்கா போகலாம் நாய் போகலாம் புலி வரக்கூடாதான்னு காக்கா போகலாம் நாய் போகலாம் சிங்கம் புள்ளி வரக்கூடாதா இந்த கதை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க அந்தாலே எவ்வளோ புரிய ஆள் கட்டி பிடிச்சிட்டாரு அவர் மனவரால் நடிச்சார் பாருங்க போர்லே ரெண்டு வகை உண்டு ஒன்று வைக்கப்போர் ஒன்று அக்கப்போர் பாருங்க போர்ல ரெண்டு வகை உண்டு ஒன்னும் வைக்கப்போ ஒன்னு அக்கப்போர் அப்படின்னு பாருங்க அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி ஒன்று தரல லூசாக நடிச்சது அந்த அவ்வளோ அதுக்கப்புறம் பார்த்தேன் கட்டிபிடிச்ச சொல்லி நல்லா பேசிட்டடா சிங்கம்பிள்ளை வாடா என் மடியில் உட்காந்துக்கடான்னு கூட்டு போனார் நான் படம் பண்ணும்போது ஏதாவது படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் சென்ஸ் என்னடா லூஸ் தானவன் பண்ணிட்டேன் பாய் நான் லூஸாக ஒரு படத்துல நடித்தேன் சொன்னாங்க என்னென்னா பர்ஃபெக்டாக ஆறு ஆ ரெஸ்டாரண்ட்டாக ஒரு ரூம் வீட்டில் இருப்போம் முடிக்கப்போம் முடிக்கப்படி ஆ ரெஸ்டாரண்ட்டை ஆகிட்டு ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பி வாசு உதயகுமார் சார் எல்லோரும் அவங்க வேலை பார்க்குறாங்க நான் எல்லா பேர் கார் வந்தோன்னே என் மாப்பிள்ளை நீ வந்துச்சு நீ இனிப்புடன்னு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை விடப்பேன் கதை விடைப்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு நான் ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மென்டல் நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு ஒன்று இருக்கு அப்போ போகல எல்லாருக்கும் போயிட்டு போயிட்டு வராங்கன்னா எல்லா அக்சிடண்ட் ஆகிடு போகிறேன் என் ஃப்ரெண்ட்ரான் ஆக்டண்ட் இப்போ இருக்கேன் ரெண்டு வருவா மூணு ஊரு சம்பளம் வாங்குறேன் பெரிய டேரக்டர் ஆனே அவன் எல்லாம் பத்து ரூபா விடுப்பேன் சும்பி ஒரு சாயந்தரம் ஒன்று பத்துருவா என்ன பத்துருவா போயிடுச்சரா சார் சரான் பத்து ரூபா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும் அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு கொஞ்சமல்ல சோறாக்கி தயிர்ச்சோற வச்சுட்டு அப்படி எப்படி எப்படி அங்கே ஐம்பதுருவா அறுபது இருக்குது அப்படி சாயந்திரம் வந்துடுவாங்க அப்புறம் மேலே போய் எதாவது சாப்பாடு வாங்கி விடுப்பாங்க அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிற வேணா அறிவியலி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போகிறேன்னா அறிவாளி கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் உக்காந்துருக்கெல்லாம் முட்டால் கிடையாதுடா தைரியமாக இருந்த அதைத்தான் இன்னைக்கு இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் இருக்க அத்தனை பேத்துக்கும் சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக இருங்க ரெடியாக இருங்க நான் ஃப்ரெஞ்சு கிஷன் ஒரு படம் பார்த்து நிறைய தடவை பார்த்துருங்க ஐ லவ் த ஃப்ரெண்ட் கிஷன் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் காற்றுவேன் அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண் கீழே இடக்கிற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அவன் அவனோட சொந்த ம விளை நிலம் அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவேன் வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால இன்னைக்கு சொல்கிறேன் இந்த கதாநாயக இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டர் இருக்கட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையை பண்ண அஸ்டன்ட் ஆர்டராக இருக்கட்டும் எல்லாரும் போய்கிட்டே இரு அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன் அப்படி பாடுவேன் அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் இருந்து என்ன சூப்பராக பாடுறீங்கன்னே எவனா சொல்லிடுவான் நான் டேரக்டரு என்ன என்னே நல்லா பாருங்கண்ணே இந்த படம் பாட்டில் ஒரு தொகையில நான் பாடிவீங்களா அப்படின்னு அந்தாலும் சொல்லுவான்னு ஏங்குவேன் இவனா அவங்க டப்பன் கையை நான் ஏங்குவேன் புரியுங்களா உங்களுக்கு அன்னை பாட்டே இருக்கும் நான் அன்னை பாட்டு சின்ன குண்டெல்லாம் படத்தில் அதெல்லாம் பாடுவேன் நான் ஒரு பேரும் சொல்லவே மாட்டேறாங்க நான் இடையில காட்டணும் அப்படின்னு பாருவேன் ஒன்றுமே சொல்ல ஒரு அஸ்டாண்டை ஒரு நம்ம டச்சப் கூட்டு போயிட்டேன் வட வாடா டப்பிங் பண்ணுறேன் நான் எங்கே டப்பிங் வாட நான் இங்கே டப் பண்ணுவேன் நீ இன்ஜினியர் ரூமில் இரு சரிண்ணா அங்கே என்ன சொல்கிறாங்க இங்கே மட்டும் என்கிட்ட சொல்லு ஓகே அங்கே போய் நின்றுனா டப்பிங் நடந்துச்சு பேசுனேன் பிட்வீன் இல்லை சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே என்ன என்ன ரெடினே ரெடினா அப்படிம்பா என்னடா கட் பண்ணுறாங்க அடுத்தும் அப்பலாம் போலாம்னே போலாம் சரி டப்பிங் முடிஞ்சு பாட விட மாட்டாங்க வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு போயிட்டே இருக்கு தம்பி அப்படின் சூப்பராக பண்ணிட்டேங்களே டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும் நான் பாடும்போது அங்கே என்ன பேசுனாங்க அண்ணே நான் பாடும் போது அங்கே என்ன ஆனே அந்த ஒரு அஷ்டந்தா ஐயோன்னாருங்க லூஸ் பண்ண டேரக்டர் போட்டா புறா இது இன்ஜினியர் என்ன சொன்னார் ஆரம்பிச்சுட்டாரா அப்படின்னு புட்ரா நானும் இந்த தேட்டரிலே போடக்கூடாதுன்னு சொன்னேன் இந்த தேட்டரில் போட்டாங்க டேரக்டர் என்ன சொன்னான் அந்தாலும் என்ன சொன்னார் அண்ணே விட்டா எப்பயாவது ஏட்டி முட்டியாக படிக்கிற பரிசீக்கிரம் முடிங்கன்னா சார் அப்படி ஓரமா வண்டி நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா விடுது இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு வச்சுக்கோங்க கொளுக்கி போடுவேன் ஓடி போயிடுறேன் டச்சப்பா வர்றா எனக்கு பேக் தூக்குறான் அவனை அப்படியே பார்ப்பேன் மோரட்டோட மோரக்கட்ட அவன் என்கிட்ட சங்கீத சாதி அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல வச்சிருக்கான் எங்கடா இருக்க சங்கீத ஜாதி அசிங்கப்பட்ட தானேங்க வாழ்க்கை நம்ம படாத அசிங்கமா நீ என்ன அசிங்கப்படுத்துறது நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் தான் அன்பு அன்பு கடையில் ஹோட்டலில் வச்சுருப்பாப்ல நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது அது வாங்குறது இது வாங்குறது காசு வாங்க மாட்டாப்புல வாங்க நீங்கள் டயட் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணுங்கள் டப்பட் டயட் பண்ணுங்கள் டயட் பண்ணுங்க எனக்கு அதே சந்தோஷம் நீங்க நாளைக்கு வந்து சாப்பிடுங்க அதை மூணு பேரை போட்டுவாங்க அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காகவே உட்காந்துட்டு உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்கணும் நீங்களும் கரணை கொடுக்குறவா இருக்கும் கொஞ்சம் ரெடியா இருங்க எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும் நம்ம பாட்டுங்க கேக்கு சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை ராகங்களின்றி சங்கீதமில்லை சாவொன்றுதானா நம் காதல் இல்லை வா போதும் நினைக்கிறேன் Day, each other day i look so many various different parks but i don't know know about this park but this park holds my heart holds my large place in my heart நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வைப்பில இங்கிலீஷில் வப்பயில நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசும் நல்லாயிருக்கீங்களா நல்லா இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கலை பட் கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோடய அஸ்டண்டே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு விசியாவில் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தார் ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களாமே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார் அவர் நீ வரையுன்னு சொன்னியாமே நீ வரையாம அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை வடைச்சிட்டு படுத்திருக்கிறது முறையாக இருக்காது நான் வரணும் யார் யார் வர்றா உதயகுமாரே வர்றாரு பேரரசனே வராரு நம்மளும் போயிடுவோம் தமன் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேதுபூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ் பாலியா சாரோட சன்னு ஜூனியர் பாலியாலாம் நடிச்சிருந்தார் அவரவே சொன்னார் துனியர் பழையண்ணே சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாளையாச்சாரோட இருக்குடா என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு நினச்சேன் தமன் யாருங்கிறீங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்சரூவா சம்பளம் ஆகக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி அப்பே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்த பையன் பெரிய போஸ்ட்டில் இருந்தாப்பில் ஏர்லைன்ஸில் ஃபாரின்ல எமிரேட்ஸில் அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்ணுறாரு திடீர்னு பார்க்குறேன் என்ன தம்பி எங்கடா இருக்க அப்படின்னா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்க்க பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக செய்யும்பா நீ கவலையை படம் சின்னமா நீங்கள் நீ நீ கவலையாகப்படாதீங்க நிறையா முடிவை சிச்சியாக முடியாதவனுக்கெலாம் கொடுக்கும் புரியுங்களா அதனால நீ எல்லாம் அழகே நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குண்டா இல்லை எது வேணாலும் இல்லை ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட் ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு பேராசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை இரு ஓடிட்டேர் இரு ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் ஒழ்த்த வழியா வைத்த வழியா வைத்த வலி நெஞ்சு வலி ஷா சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர் அவராக இருந்தேன் இவராக இருந்தேன் அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா என் ரிலேஷன் எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆள் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார் அந்த ஸ்டுடியோவில் டார்க் குறுமுன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவுவாங்கள்ல சோடியம் தயோசல்ஃபைட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கள்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கியிருக்கேன் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருக்கேன் எப்போ போய் தெரியுமா அவங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ள லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஸ் இருக்கா சட்டை எங்கே துவச்சி போகிறதுக்கு எதுவுமே தெரியாது இருட்டாக இருக்கும் அங்கே தான் இருக்கேன் நான் அயனத்தில் மடிப்பாளத்தில் சுதந்திரத்துக்கா போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணுங்கள அதுக்காக தானே வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியுது இளமையில் வறுமை கொடியுது அவ்வளோதானே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை செகண்ட் ஹாஃபுக்கு ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டேரக்டர் முருகன் உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை விட்டி விட்டார் நீ எங்கூட்டி சுட்டி விட்டாலும் ராசா தான் பாரு உனக்கு மட்டியே விழுகாது ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணே மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணே மகன் பாலாவோட ஓன் பிரதரோட மக ஓன் பிரதர் பாலா அண்ணனோட அன்னை அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் தெரியுமா அவர் பாலா டாக்டருந்து உட்கார்வா உட்காருவா அதுதான் பொண்ணு நான் ஏமாலிங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலப்பழத்தை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாவுக்கு இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளர் இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டேரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதுன ஒரு சூப்பர் அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்று ஒன்று கேட்குறேன் தமன்ட்ட சம்பளம் கொடுந்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க திருப்பி வாங்கிக்கங்க ஏன்னா இவ்வளோ முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது நான்லாம் கேட்பேன் டேராக்ட் வரையில தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சுட்டு ஓடி பேச அப்படியா அப்புறம் இல்லைனா இருந்துச்சுன்னா அது வந்து உங்களோடய பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கற்றுக்கிட்டு இருக்கணும் எதுப்பாப்பார் ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணா வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணை நடிக்கணும் அப்படின்னு